வணக்கம், Balachandran பேசுகிறேன். நேற்று வந்து ட்ரம்ப் வந்து ஒரு வழக்கமாக அவருடைய துணியில அவருக்கு தெரிஞ்ச நாகரிக மொழியில ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதில் வந்து சொல்லியிருக்காரு, முதல்ல டேரிஃப் வந்து நம்முடைய இந்திய பொருட்கள் மேலே, அவங்களுக்கு நம்ம ஏற்றுமதி பொருட்கள் செய்கின்ற இந்திய பொருட்கள் மேலே யூனிஃபார்மாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப், இருபத்தைந்து விழுக்காடு வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் தவிர இந்த ரஷ்யா கூட இவங்க ரொம்ப பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஆயிலாம் வாங்கிட்டு இருக்காங்க, அதுக்கான பீனல் மெஷரும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி, இது வந்து அகங்காரத்துடைய உச்சகட்டம். என்கிட்ட மட்டும்தான் நீ வியாபாரம் பண்ணணும், அடுத்தவன்கிட்ட பண்ணக்கூடாதுன்னு சொல்றது. இன்னைக்கு அவங்களுக்கு சில விதத்துல பல பல ரொம்ப பலமானவங்களா இருக்காங்க. இந்த சொஃபிஸ்டிகேட்டட் ஸ்பேர் பார்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவங்க வந்து இன்னும் அவங்க லீடிங்காக இருக்காங்க. அது நம்ம டிபெண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்படி வந்து மிரட்ட முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது தவிர என்ன சொல்லியிருக்காரு, பிரிக்ஸோட சேர்ந்து இந்த இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து வந்து அவங்களுடைய டெட் எக்கானமியில் வந்து மூழ்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதையும் தவிர ரொம்ப இதாக ஓப்பனாக வந்து வெளிப்படையாக பாகிஸ்தானுக்கு வந்து உங்களுடைய ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் இந்தியா வேணால் உங்ககிட்ட ஒரு காலத்தில் வந்து எண்ணெய் வாங்கிக்கிட்டோம் நக்கல் அடிச்சிருக்கிறார். இது எல்லாமே அவர் பண்ணியிருக்காரு. இப்போ இது எல்லாத்தையும் எதிர்த்து ஆனால் ஆக்ரோஷமான மொழியில் இல்லாமல் செயல்களில் வந்து காட்ட வேண்டிய கடமை வந்து அரசுக்கு இருக்கு, இந்திய அரசுக்கு இருக்கு. ஆனால் இவங்க அந்த மாதிரி செயலில் காட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் என்ன சொல்லியிருக்காரு, நம்முடைய அமைச்சர் பியூஷ் வந்து அவங்க சொன்னதை நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த இருபத்தைந்து பெர்சன்டேஜ் கேள்விப்பட்டது, அதுக்கப்புறம் இன்னொரு தகவல் வந்திருக்கு, அது உறுதிப்படுத்தப்படணும். இந்த இது ஐடி செக்டார்லாம் வந்து அவர் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஆனால் நம்முடைய அக்ரிகல்ச்சரை வந்து இது ப்ராடக்ட்ஸ் வந்து பாதிக்கும், நம்முடைய டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ் வந்து பாதிக்கும். இந்தியாவிலேருந்து இன்னும் ரொம்ப பெரிய ஃபோர்ஸ் வந்து லேபர் ஃபோர்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர்ல இருக்கு. அதுக்கு அடுத்த லேபர் ஃபோர்ஸ் வந்து டெக்ஸ்டைல் இருக்கு. அப்போ இந்த ப்ராடக்ட்டுக்கெல்லாம் வந்து அங்கே வந்து டேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு பெர்சன்ட் போட்டாங்கன்னா இவங்க அந்த இருபத்தஞ்சு பெர்சன்ட் கொடுத்துட்டு தான் மார்க்கெட்டுக்குள்ளேயே நுழைய முடியும். அப்போ இவங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து கூடும், இன் ரியல் டேர்ம்ஸ் வந்து விலை வந்து இவங்களுக்கு வந்து கூடும். அது அமெரிக்க மக்களையும் பாதிக்கும். ஒரு சின்ன உதாரணம், நூறு டாலர்னு இதுக்கு முன்னாடி நம்ம அனுப்பிக்கிட்டு இருந்தோம். நூறு டாலருக்கு விற்றோம்னா இப்போ நம்ம நூற்றி இருபத்தஞ்சு டாலருக்கு தான் விற்கணும். ஏன்னா அந்த இருபத்தஞ்சு டாலர் கொடுக்கறது வந்து நம்ம கையிலேருந்து நம்ம வியாபாரி யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நூறு டாலருக்கு வாங்கின அங்கே உள்ள ஹோல்சேல் ட்ரேடர், ரீட்டைல் ட்ரேடர்லாம் மக்களுக்கு வந்து அதுக்கு தகுந்தபடி அதுக்கு மேலே லாபம் வச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. இனிமே என்ன பண்ணுவாங்க, நூத்தி இருபத்தஞ்சு டாலருக்கு மேல லாபம் வச்சு அவங்க விற்பாங்க. வியாபாரிகள் தங்களுடைய லாபத்தை குறைச்சிக்கவே மாட்டாங்க. அப்போ அதுல வந்து அமெரிக்க மக்களுக்கும் வந்து சிரமங்கள் இருக்கு. நமக்கு எதனால சிரமம்னா, நம்முடைய டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் வந்து இருபத்தஞ்சு பெர்சன்ட் டாரிஃப் போட்டாரு, பங்களாதேஷ்க்கு அது மாதிரி போடலை, டர்க்கிக்கு அது மாதிரி போடலை, வேற யார் யாரெல்லாம் இது மாதிரி வந்து கம்போடியா, நிறைய நாடுகள் வந்து இந்த டெக்ஸ்டைல்ஸ் வந்து இதுக்கு யூஎஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி, யூஎஸ்க்கு போனீங்கன்னா அங்கே ஒரு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்குள்ளே போய் ஷர்ட்ஸ் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நூறு விதமான டிசைனில் ஷர்ட் இருக்கும். ஒவ்வொரு ஷர்ட்லையும் made in which country, made in India, made in Cambodia, made in Bangladesh, இது மாதிரி வரிசையாக போட்டிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டேரிஃப் இல்லைன்னா நம்முடைய வியாபாரத்தை அது பாதிக்கும். இதனால வந்து ரெண்டு பக்கமுமே பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. டெட் எக்கானமி அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னார். இப்போ இவர் வந்து சொன்னார், நாங்கள் வந்து ஃபாஸ்ட் க்ரோயிங் எக்கானமி, அதுக்கப்புறம் நோ காம்ப்ரமைஸ் ஆன் நேஷனல். இவர் சொன்னதெல்லாம் அதுக்கு பதில் வந்து நேரடியாக பதில் சொல்றேன்னு சொல்லாம, ஆனால் அதுக்கு பதிலாக சொன்னது இதுதான் பியூஷ் சொன்னது, no compromise on national interest, இது டெட் எக்கானமி இல்லை, ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி, நாங்கள் செல்ஃப் சஃபிஷியன்ட் எக்கானமி அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொன்னார். இப்போ இதே சமயத்தில் சொல்லும்போது இவர் இன்னொன்று சொல்றாரு. என்ன சொல்றாரு? நாங்கள் வந்து welfare of the farmers and agriculture வந்து நாங்கள் மனசில் வச்சிருக்கோம். அதனால வந்து we try to promote security and we try to ensure food security, promote prosperity and ensure food security அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இதில் நமக்கு என்ன பயமா இருக்குன்னா, இவங்களை பத்தி, இந்த அரசை பத்தி, இப்படிப்பட்ட ஒரு த்ரெட்டு வந்து அமெரிக்காவிலிருந்து வரும் பொழுது எடுக்கிற மெஷர்ஸ் வந்து ரொம்ப டெலிபரேட்டா சரியான மெஷர் எடுக்கணும். நாங்கள் வந்து ஃபார்மர் இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்றோம்னு சொல்லும் போதே இவங்க எவ்வளவு சீரியஸ்னஸ் இல்லாம இருக்கு, எப்படிப்பட்ட ஃபார்மர் அஜிடேஷன் நடந்துச்சு, அதை எப்படி இவங்க இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அடுத்து அந்த லாவை அமெண்ட் பண்ணிக்கிறோன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த விவசாயிகள் மேல போடப்பட்ட வழக்குகளை இவங்க திரும்ப பெற்றார்களா, விவசாயிகளுக்கும் அரசுக்கும் ஒரு நல்லுறவு ஏற்படுவதற்கான முயற்சிகள் எடுத்தார்களான்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. ஒரு பழுதீர்க்கிற மனப்பான்மையோட செயல்பட அரசா இருக்கு. தன் மக்கள் மேலேயே பழுதீர்க்கிற மனப்பான்மை வந்து அரசுக்கு வந்து வரக்கூடாது. தவறு செய்தவர்களை கூட மன்னிக்கிற மனப்பான்மை, ஏன் குழந்தைங்க எங்க போவாங்க, ரெண்டு கொட்டு கொட்டினேன் சரியா போச்சு திருந்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் ஒரு அரசுக்கு இருக்கணும். அது இருக்க மாதிரி தெரியல. அப்புறம் இந்தியா ஃபாஸ்ட் குரோயிங் எக்கானமிங்கிறாரு. இந்தியாவில் வந்து பிரச்சனை என்னன்னா, நான் ஏற்கனவே ஒரு தடவை முன்னாடி சொல்லியிருக்கேன், உடலின் அனைத்து பகுதிகளும் வளர்ந்தால் அதன் பெயர் வளர்ச்சி, உடலின் ஒரு பகுதி மட்டும் வளர்ந்தால் அதன் பெயர் வீக்கம். இப்போ நம்ம இது வந்து ஷேர் மார்க்கெட் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஷேர் மார்க்கெட் வந்து இந்த பதினோரு வருஷத்துல இடையில கொஞ்சம் தேக்கம் இருந்து மறுபடியும் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்திய பொருளாதாரம் வந்து மன்மோகன் சிங் காலத்துல இருந்த அந்த செவன் பர்சன்ட் எயிட் பர்சன்ட் வளர்ச்சி வந்து ஒரே ஒரு வருஷம் தான் இருந்தது. இவங்க பதவியேற்ற முதல் வருடம் இருந்தது. அது காரணம் அது கிக் ஆஃப் எஃபெக்ட் ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்து தொடர்ந்து நடந்து காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தது. அது ரொம்ப நாளைக்கு நடக்காது. முதல் வருஷத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு டீசலரேஷன் ஆச்சு, எக்கானமி வந்து கீழே விழுந்தது. அந்நேரம் கதை சொன்னாங்க, இல்ல கொரோனா வந்துருச்சுன்னு. கொரோனா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ரொம்ப அதிகமாக பாதிச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடைசியில் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபதுல அதிகமாக பாதிச்சது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒன்று பாதிச்சதுங்கிறது உண்மை. ஆனால் இவங்க எதை சொல்ல மறுக்கிறாங்கன்னா, கொரோனா வர்றதுக்கு முன்னாடியே இந்திய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு யார் காரணம்? அடுத்து கொரோனா காலத்துல வந்து இவங்க என்ன பண்ணாங்க, எஸ்எம்இ செக்டர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது காரணம் டிமானிட்டைசேஷன். டிமானிட்டைசேஷன் வந்து முறையாக நடத்தாது. அந்த டிமானிட்டைசேஷனே அந்த நேரத்துல தேவையில்லைன்னு சொல்லி பல பேர், நம்முடைய பழைய ரிசர்வ் பேங்க் கவர்னர் ராஜன் உட்பட பல பேர் வந்து அட்வைஸ் பண்ணாங்க. அதை மீறி தான் இவங்க பண்ணாங்க, டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க. அதை ஹேண்டில் பண்ணுவது ரொம்ப தப்பா இருந்தது. அதே மாதிரி கொரோனாவை ஹேண்டில் பண்ணுவதும் ரொம்ப தப்பா இருந்தது. அதனால ஏற்பட்ட இந்த இதெல்லாம் பத்தி ஒரு ஒயிட் பேப்பர் இந்த அரசு இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. கொடுத்தா தெரியும், எல்லாருமே சொல்லுவாங்க என்னென்ன தவறுகள்லாம் நிகழ்ந்தன. அப்ப இந்த மாதிரியான த நிகழ்வுகளை வந்து இவங்க சரி செய்யாம நாங்க வந்து எங்களுடைய ஃபார்மருடைய இன்ட்ரெஸ்ட்டை காப்பாற்றுவோம், எங்களுடைய எக்கானமி வளர்ந்து வருகின்ற எக்கானமின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு சில பேரை மட்டும் வளர்த்து விட்டுட்டு அதனால இந்தியா வளர்ந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த கதை தாக்கு பிடிக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப இவர் வந்து சொல்றாரு டெட் எக்கானமிங்கிறாரு ட்ரம்ப் வந்து. ஆனா ராகுல் காந்தி வந்து என்ன சொல்றாரு, அது டெட் எக்கானமி இல்லை, அது செத்த பொருளாதாரம் இல்லை, அதை சாகடித்து கொண்டிருக்கிறார் மோடி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு? அதானி மோடி பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது நாட்டுடைய நலனுக்கு எதிராக போய்கிட்டு இருக்கு. உதாரணமா அதானி மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு அமெரிக்கால, நீங்க எங்க பணத்தை வாங்கி அங்க போய் லஞ்சம் கொடுத்தீங்க, அதை பிசினஸுக்கு பயன்படுத்தலைன்னு. அதுக்காக வேண்டி அவருக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணணும்னு இந்திய அரசுடைய அந்த க சம்பந்தப்பட்ட துறைக்கு அவங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அமெரிக்கால கோர்ட்ல வந்து அவங்க சொல்றாங்க, அமெரிக்க அரசு சொல்லுது, நாங்க அனுப்பிட்ட நோட்டீஸை இன்னும் நோட்டீஸ் அந்த ஆளுக்கு சர்வ் ஆகல. ஏன் சர்வ் ஆகல? இவர் வந்து இவருடைய மோடியுடைய நண்பருங்கிறதுனாலயா? ஒரு லீகல் ப்ரொசீஜர் இருக்குன்னா அது அதுல கூட இவங்க வந்து அதானியை காப்பாற்றணும்னு முயற்சி பண்றாங்க அப்படின்னா, இப்ப அதானியை காப்பாற்றும் முயற்சி வந்து நமக்கு அமெரிக்கா கூட உள்ள உறவை வந்து எப்படி பேணணும், எப்படி அதை வந்து சீர்திருத்தணுங்கிறத விட முக்கியமானதா போயிருமா? அந்த பயத்தை தான் ராகுல் காந்தி வந்து சொல்றாரு. முதல்ல அதானி மோடி பார்ட்னர்ஷிப், அடுத்து டிமானிட்டைசேஷனுடைய தவறுகள், ஃபிளாடு ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டியில வந்து பல நாடுகள் வந்து ஒரே ஒரு ரேட்டு தான் இருக்கு. ஆனா இங்க ஜீரோ, அப்புறம் அஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன், அப்புறம் பதினெட்டு, இருபத்தெட்டு, இடையில பன்னெண்டு இருக்கு. அஞ்சு விதமான டாக்ஸேஷன் இருக்கு. அது ஒரு வேடிக்கையாக கூட ஒருத்தர் சொன்னார், பிரெட்டு கொண்டு வந்து வச்சா சரி, பிரெட்டுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட், பிரெட்டுக்கு வந்து டாக்ஸ் இல்லைன்னு இருக்கலாம், அல்லது அஞ்சு பர்சன்டா இருக்கலாம். ஆனால் அது கொடுக்குற ஜாமுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் வச்சிருக்கீங்க, நான் என்ன விலையை போடுவேன் ஹோட்டல்ல அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்டார் ஒரு ஹோட்டல் அதிபர். இது மாதிரி பல விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அதனாலதான் அவர் சொல்றாரு, அதானி மோடி பார்ட்னர்ஷிப்பை தவிர டிமானிட்டைசேஷன், தவறுதலாக நடந்த டிமானிட்டைசேஷன், ஃபிளாடு ஜிஎஸ்டி, சரியான வரையறுக்க வரையறுக்கப்படாத ஜிஎஸ்டி, இது ரெண்டாவது காரணம். Failed assembled in India, assembled in இந்தியான்னு சொல்லி சொன்னீங்க, எந்த அளவுக்கு அதுல சக்சஸ் இருக்குன்னு சொல்லி அசஸ் பண்ணீங்களா, மானிட்டர் பண்ணீங்களா, அதை பத்தி ரிப்போர்ட் பண்ணீங்களா? சர்தார் பட்டேலுக்கான சிலைக்கான காம்போனன்ட்ஸே நீங்க சீனால இருந்து கொண்டு வர்றீங்க. அப்ப இதெல்லாம் வந்து assembled made in India, made in India ரொம்ப பெருசா சொல்லிட்டு கடைசியில் ஒண்ணுமே இல்லை, ஸ்லோகனை தவிர முழக்கங்களை தவிர செயல்ல வந்து அதிகமா காணலையே அப்படிங்கிறத ராகுல் காந்தி வந்து குறிப்பிடுறாரு. அடுத்து வந்து எம்எஸ்எம்இ வைப்ட் அவுட், இதுதான் உண்மை. அதாவது சிறு குறு தொழில்கள் மற்றும் நடுத்தர தொழில்கள் வந்து அவங்க நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் இன்கம்ல ஏற்றுமதி செய்யற வருமானத்துல அறுபது விழுக்காடுக்கு அவங்க பொறுப்பா இருக்காங்க. ஆனா they were just wiped out. இந்த டிமானிட்டைசேஷன் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து நேர்ந்த தொக்கங்கள்ல இருந்து இன்னும் அவங்க விடுபடலை. திரும்ப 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 எவ்வளவு தூரத்துக்கு அரசுக்கு சொல்லியும் வழக்கம் போல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆயிரம் கோடிங்கிறது வந்து நமக்கு பார்க்கறதுக்கு பெருசா தெரியும். நாங்கள் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி, ஏழாயிரத்தி ஐநூறு கோடி, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, சரியா நினைவு இல்லை, மிஸ்ஸஸ் சீதாராமன் வந்து பார்லிமெண்ட் நிதியமைச்சர் வந்து சொன்னார். அப்ப இத்தனை ஆயிரம் கோடின்னு மக்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் உண்மையில நடக்கிறது என்ன? அவங்க எத்தனை ஆயிரம் கோடின்னு சொன்னாங்களோ அத்தனை ஆயிரம் கோடியிலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற சிறு குறு தொழில்களுக்கான கடன் வசதி கூட பத்தாது. அதான் உண்மை. அப்ப இந்தியாவில் உள்ள எல்லாருக்கும் எப்படி பத்தும்? கண்டிப்பா பத்தாது. அப்ப சும்மா வந்து சில ஆயிரம் கோடி கொடுத்துட்டோம்னு ஜனங்கள்ட்ட சொல்லி அதான் கிடைச்சிச்சுன்னு சொல்லி ஜனங்கள் நினைச்சிட்டு போனா உண்மை நிலவரம் என்ன இருக்கு? S M E sector has been suffering a lot. அவங்க வந்து இதுக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமப்பட்டு இருக்கிற நிலைமையில இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்தது கடைசி அஞ்சாவது காரணம் ஒரு சொல்றாரு, ஃபார்மர்ஸ் கிரஷ்ட். அது உண்மைதான். எப்பயுமே வந்து ஒரு டெவலப்மெண்டல் ஸ்கீம் நீங்க கொடுக்கும்போது முதல்ல என்ன பார்க்கணும்னா, யாருக்காக சொல்றோமோ அவங்களுடைய ஒப்புதலை அவங்ககிட்ட வந்து அவங்களுக்கு சந்தேகம் தான் சந்தேகத்தை தெளிவுபடுத்தி அவங்களுடைய ஒப்புதலை வாங்கினா தான் அந்த டெவலப்மெண்டல் ஸ்கீம் மனப்பூர்வம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும். இந்த ஃபார்மர்ஸ்லாம் அது மாதிரி செய்யலை அவங்க. அது ஒரு சின்ன உதாரணம். அதனால ஃபார்மர்ஸ் கிரஷ் அப்படின்னு அவர் சொல்றது வந்து உண்மையா தான் இருக்கு. அதனால ட்ரம்ப் என்ன சொல்றாரு, ட்ரம்ப் வந்து ஒரு சரியான மனநிலையில் உள்ள ஒரு பேசுற மாதிரி பேசல பல சமயங்கள்ல. இன்னைக்கு வந்து சொல்லுவாரு, நாங்க வந்து கமிட்டி வச்சிருக்கோம். அந்த கமிட்டி நமக்கு இந்தியாவுடைய அந்த கமிட்டி ரெண்டு நாட்டு சேர்ந்தவங்களும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, டேரிஃப் எப்படி இருக்கணும்னு. அவங்க ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸ்ன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இது மாதிரி வந்து எடுத்தேன் கவிழ்த்தேங்கிற மாதிரி அவர் இருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் வந்து நம்முடைய நாட்டை பத்தி பேசுறதுக்கு வந்து அவருக்கு வந்து எந்த உரிமையும் கிடையாது. அது நிச்சயமா நம்ம கண்டனம் தெரிவிப்போம். ஆனா நம்முடைய நாட்டுல நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர், எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் சொல்றது சரியா தப்பா, அதை நிச்சயமா அனலைஸ் பண்ணணும். ராகுல் காந்தி சொன்ன அஞ்சு பாயிண்ட்டுமே சரியா இருக்கு. இதை இவங்க சீர்திருத்தாம மறுபடியும் மறுபடியும் வெற்று முழக்கங்களை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்முடைய நாட்டுக்கான பொருளாதார நிலைமை இன்னும் சீர்குலையுங்கிறதிலும் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து மீட்க வேண்டும் என்ற குரலை நாம் அனைவரும் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். நாடு நமக்கானது, நாம் எல்லோரும் சேர்ந்தவர்கள் தான் நாம். அதனால இந்த நாடு நம் எல்லோருக்கும் சொந்தமானது. இந்த நாட்டினை பற்றின உரிமையும் கடமையும் நம்முடைய எல்லோருக்கும் உண்டு. அரசுக்கு தெரிய தெரிய வைப்பதும் அரசுக்கு தெளிவிப்பதும் நம்முடைய கடமை என்று சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.